ஸ்காட் அண்ட் டியூக்கு எங்க பிள்ளைங்க.
ரெஜி அஜி தானே அவங்க பேரு?
<laughs> அதையெல்லாம் மாத்திட்டோம்.
ஆ.
அவங்களுக்கு அதுல ஏதோ ஒரு குறை இருந்ததுனால மாத்திட்டோம்.
ம்
அப்புறம் ஸ்காட் தெரியுமா, பயங்கர புத்திசாலி, ஆனா அதிர்ஷ்டம் இல்லாதவன்.
ம் ம்
ஒரு இடத்துல அவனுக்கு என்னவோ கிளட்ச் பிடிக்கல. அதே டியூக்கா இருந்தா வண்டி பிசினஸ்ல கிங்கு. யுனோவாவை பென்ஸோட விலைக்கு தள்ளி விட்டுருவான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோயம்புத்தூர்ல அது அது என்ன சொல்லுவாங்க, எல்பிடபிள்யூன்னு ஆரம்பிக்க போறாங்களாம்.
எல்பிடபிள்யூ இல்லைங்க, பிஎம்டபிள்யூ.
ஆ ஆ அது ஏதோ ஒண்ணு. ஆ
பிஎம்டபிள்யூ ஷோரூம். ஸ்காட்டும் டியூக்கும் பயங்கர பிஸி.
ஆ
அவங்க அங்கிருந்து.
அம்மணி அம்மா, பிஎம்டபிள்யூ வாங்குறதுக்கு காசு வாங்க தான் இங்கே வந்தீங்கன்னா
ஆ
ஆ ஆ
அது நடக்காது.
ம் ம்.
ம்.
இதை முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணியிருக்க வேண்டாம்ல.
ச்சே, என்ன தம்பி எடுத்து எடுப்பல, மனசுல கொஞ்சம் கூட இருமை இல்லையே.
மனசுல மட்டும் இல்லை, எனக்கு பல இடங்கள்ல ஈரம் கம்மியாக தான் இருக்கு.